ஐயோ ஐயோ. அடவியதிரவா, உனக்கு இப்படி ஆகணும். நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், எங்க கொண்டு சொல்ல? உனக்கு சாவுற வயசா? இன்னும் ஆண்டு அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கே, அதுக்குள்ளே இப்படி அல்பாயுசுல போயிட்டியே ஆத்தா. நீ மகாராணி மாதிரி இருப்பன்னு நினைச்சேனே, என்ன பார்க்கறதுக்கு முன்னாடி போய் சேர்ந்துட்டியே.
இப்போ என்ன ஆச்சுன்னு காலங்காத்தால ஊரை கூட்டுற மாதிரி இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, என்னத்துக்கு?
அது எவ்வளோ கேட்குறேன். ஐயோ, நான் எங்க கொண்டு சொல்ல? யாருக்கிட்ட போய் சொல்ல? நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு. என்ன என்னெல்லாம் செய்ய சொல்லுது? எனக்கு சொல்றதுக்கு மனசு வர மாட்டுக்கே, என்னால ஆத்த முடியலையே. இப்படி அல்பாயுசுல போயிட்டாளே பேதியில ஓவா, இன்னும் வாழ்ந்து பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கே, அதுக்குள்ளேயே இப்படி போவாளா? கட்டையில போறவா என்ன விட்டுட்டு இப்படி போய் சேர்ந்துட்டாளே.
சொல்லி தொலையேன், எவ போய் சேர்ந்துட்டா? ஊர்ல எவளாவது உன் மாவாகவா போய் சேர்ந்துட்டாளா? என்னத்துக்கு இப்படி காலங்காத்தால ஒப்பாரி வைக்க? உனக்கு யாரு சொன்னா? என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
ஆமல, உனக்கு என்ன தெரியும்? நாங்க ஒண்ணு மண்ணா பழகணும். என் கூடவே வளர்ந்து என் கூடவே சுத்தி திரிஞ்சவா. அவளை இன்னொரு தடவை இப்படி பார்க்க முடியுமா? சுப்புலட்சுமி போயிட்டியடி இப்படி. என் கூடவே வளர்ந்த என் ஃப்ரெண்டு. உனக்கு ஃப்ரெண்டுன்னு சொன்னாதானே புரியும். எங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு அவ. இப்படி போயிட்டாளே, ஆண்டு அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. இப்படி போவாளா அல்பாயுசுல?
வெக்கமா இல்ல? உனக்கு எத்தனை வயசாகுது? 80 வயசாகுது. உன் கூடவே சுத்தி திரிஞ்சவனா அவளுக்கும் 80 வயசு இருக்கும். 80 வயசுல போகாம என்ன என்னமோ 8 வயசுல போன மாதிரி இப்படி ஒப்பாரி வைக்கிற? இன்னும் ஆண்ட அனுபவிக்க வேண்டியதுல நிறைய இருக்கான். அப்படி என்னத்தை நீங்க என்ன உட்கார்ந்து சாதிக்க போறீங்க? இதுக்கு ஒரு ஒப்பாரி. நான் வேற படிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னடா சத்தம் கேட்கணும் ஓடியாந்தா எதுவும் சின்ன பிள்ளைகளை இறந்துட்டா எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கான்னு பார்த்தா ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சுட்டு கிடக்க.
ஆமல, உனக்கு எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி என்ன தெரியும்? நீ இப்படி தான் பேசுவ. நாங்க ஒன்னா மண்ணா எப்படியெல்லாம் வளர்ந்தோம் தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அப்படி இருப்போம். இப்ப யாராவது அப்படி இருக்கீங்களா? அவளை நினைச்சாலே துக்கம் தொண்டை அடக்கி. உனக்கு என்ன?
ஆமா, துக்கம் தொண்டை அடைச்சா நீனும் கூடவே போயிரு. எவ்வளவு இருந்தா காலையில இப்படி ஒப்பாரி வச்சுட்டு கிடப்ப. இன்னும் எத்தனை வருஷம் இருக்கிறதா திட்டம் போட்டு உட்கார்ந்துருக்க. சீ, இதுக்கு ஒரு ஒப்பாரி வேற. இவ்வளவு நாள் இருந்து நல்லா ஆண்ட அனுபவிச்சுட்டு தானே போயிருக்கான். இதுல ஒண்ணுமே அனுபவிக்காம போயிட்டாளாம். இனிமே தான் அனுபவிக்க வேண்டியது இருக்கான். காலம் போன பிறகுதான் உட்காந்து ஒப்பாரி வைப்பேனே.
ஆமல, உனக்கு நான் அழுததெல்லாம் குறையா போச்சு. எப்ப மண்டைய போடுவேன்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? உனக்கு என்ன தெரியும் அவளை பத்தி? அவ எப்பேற்பட்டவா தெரியுமா? மகாராணி. உனக்கு தெரிஞ்சாதானே எனக்கு நெல்லிக்காய் பறிச்சு தர்றது என்னவா, அப்படியே புளிய மரத்துல ஏறி புளியம்பழம் பறிச்சு தர்றது என்ன, எப்பேற்பட்டவா தெரியுமா? நான் என்ன நினைக்கிறேனோ அத எனக்கு திங்கிறதுக்கு கொண்டாந்து கொடுத்துருவா. எனக்கு நேரம் போறதே தெரியாது. ஊர்க்கதை பூரா பேசுவா. இங்க கல்யாணம் முடிஞ்சு என்னைக்கு இந்த ஊருக்கு வந்தனோ அப்புறம் அவளை ஒரே ஒரு தடவை ஊர் வழி போனப்ப பார்த்தது. 4 பிள்ளைய பெத்தா மகாராணி. அவளை வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனாவோ. நான் ஒத்த பிள்ளைய பெத்தேன். என்னை என்னன்னு கேட்கானா? உன் கூட சுத்திட்டு திரிஞ்சவா மண்டைய போட்டுட்டான்னு சொல்லிட்டு அவன் பெசாட்டி விசிக்கு விசுங்குன்னு போயிட்டான். செத்த பிறவாது ஒரு எட்டு அவளை பாக்குறதுக்கு என்னை கூட்டிட்டு போறானா?
ஆமா, உனக்கு திங்கிறதுக்கு புளியம்பழமும் நெல்லிக்காயும் அதுவும் இதுவும் பறிச்சு தந்தது மட்டும்தான் உனக்கு நல்லவன. உடனே மகாராணி ஆயிட்டா. இங்க காலம் முழுக்க உன்னை வச்சு உன் மவன் பார்த்தா அவனை வந்து பாருங்கிறது. இவ்வளவு இருக்கு உனக்கு. இங்க இருந்து உன்னை ஊருக்கு கூட்டிட்டு போனோம்னா ஒரு நாள் பூரா நீ பஸ்ல இருக்கணும். உன் கூருக்கு ஓஞ்சு போயிரும். அவன் மண்டைய போட்ட பிறகு அவளை போய் பார்த்து என்ன செய்ய போற? நீயும் மண்டைய போட போறியா?
என்கிட்ட யாரும் பேச வேண்டாம். நானே ஆத்திரத்துல இருக்கேன். என் மன குமுறல வெளியே சொன்னா உங்களுக்கெல்லாம் நக்கலா தெரியுதுன்னு.
ஆமா, பக்கத்துல உள்ள பேரண்ட பாசமா பேச மாட்டேன், மவன்ட பாசமா இருக்க மாட்டேன், மருமவட்ட சிரிச்சு பேச மாட்டேன். ஆனா எத்தனோ வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்தவா அவ உனக்கு நல்லவளாயிட்டா. இங்க கூடவே இருக்கிற நாங்க எல்லாம் கெட்டவளாயிட்டோம், அப்படித்தானே? உன் மவனுக்கு கூட்டிட்டு போறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும். உன்னை பஸ்ல இங்க இருந்து கூட்டிட்டு போய் அங்க ஏத்தி இறக்கி ஒரு நாள் பூரா பட்டினியா கிடப்ப. அங்க இருந்து உன்னை திரும்ப கூட்டிட்டு வந்து இங்க விடுறதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிரும். உன் வயசு என்ன ஆச்சு? உன்னால பஸ்ல ஏறி இறங்க முடியுமா? அதை நினைச்சுதான் வேண்டான்னு நினைச்சிருக்கோம் எங்க அப்பா. எங்க அப்பாவை சொல்லணும், உன்கிட்ட எதுனாலும் எழுதுது பாரு, அதை சொன்னா அப்புறம் தான் அடங்கும்.
என்ன முழிக்கிற? உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரட்டா?
எனக்கு ஒண்ணு வேண்டாம், பச்சை தண்ணி பல்லுல பட மாட்டேன். நானே வயிற்றுச்சலையும் வேதனையிலையும் இருக்கேன்.
அப்ப நல்லா அழுதுகிட்டே உட்காந்துரு, நான் போறேன். உன்னைய ஐயோ பவன் வந்து என்ன ஏதுன்னு கேட்டா என்ன மதிச்சு பேச மாட்டேன். ஃப்ரெண்டு போயிட்டாலாம் ஃப்ரெண்டு. இங்க அவன் அவன் 20 வயசுலயும் 30 வயசுலயும் பஸ்ல அடிபட்டோம், ஆக்சிடென்ட்லயும் அதுலயும் இதுலயும் நோயிலையும் போய் சேர்ந்துருதான். அவன் குடும்பம்லாம் உட்காந்து அழுதுட்டு இருக்கு, பக்கத்து வீட்லயும் அக்கம் பக்கமும். அதை வேடிக்கை பார்த்துட்டு செத்து போயிட்டான் கொஞ்சம் வயசுல, அதுக்கு என்ன செய்ய அப்படிங்கிற. ஆனா இவன் ஃப்ரெண்டு எவ்வளோ ஒருத்தி, அவளுக்காக 80 வயசுல நல்லா வாழ்ந்து அனுபவிச்சு தானே போயிருக்கா. அவளுக்காக இப்படி மூஞ்ச தூக்கிட்டு வீஞ்சிக்கிட்டு இருப்பேனே. என்ன இன்னும் வீஞ்சிக்கிட்டு தான் இருப்பியா? சரி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. தாத்தா செத்தார அன்னைக்கு உட்கார்ந்து இப்படி அழு அழுன்னு அழுதுகிட்டு இருந்தியா? என்ன முழிக்கிற? நான் பார்த்ததுனால தான் கேட்கிறேன். தாத்தா செத்ததுக்கு நீ இப்படி அழுது மொண்டைய உடைச்சியா?
அவர் உடம்பு சரியில்லாம நோயில கிடந்தாரு. அவருக்கு பீ மோத்திரம் அள்ளி போட்டே நான் வாஞ்சி போனேன். அது எத்தனை நாளும் அவரை வச்சு பார்க்க போய் சேர்ந்தா நல்லதுதான் நினைச்சேன். அதான் சத்தம் கட்டாம இருந்தேன். இப்ப அதுக்கு என்ன?
ஓ, கட்டுன புருஷனுக்கு பீ மாத்திரம் அள்ளி போட்டா உங்களுக்கு சலிப்பா ஆயிரும். ஆனா ஃப்ரெண்டை தேடி இப்படி ஒப்பாரி வச்சு அழுவிய, அப்படித்தானே? அத மாதிரி அவன் மவனும் மருமகளும் உட்கார்ந்து அள்ளி அள்ளி போட்டிருப்பாவோ. சரி கிழவி இப்ப மாது செத்துச்சே நிம்மதியா இருப்போன்னு நல்லபடியா அடக்கம் பண்ணுவாவோ. நீ ஒன்னும் வீஞ்ச வேண்டாம். என்ன முழிக்கிற? நல்ல முழிப்ப. உன் கூடவே 50 வருஷம் இருந்திருக்காரு தாத்தா. அவரை பத்தி உனக்கு அழுகையும் வரல கவலையும் வரல. ஆனா உன் ஃப்ரெண்டு செத்துட்டான்னு உட்காந்து ஒப்பாரி வைக்கிற, அப்படித்தானே?
அது அது வந்து வந்து ஒன்னா மண்ணா விளாண்டோம், அது ஞாபகத்தில் இருந்துச்சு. அதுக்காக லேசா கண்ணீர் விடக்கூடாதால. நான் அப்படி என்னத்தை அழுதுட்டேன்?
போதும், அப்படியே பூசி மொழுப்பாத. ஊர்ல உள்ளவெல்லாம் வந்து எட்டி பார்க்குற அளவுக்கு ஒப்பாரி வச்சுட்டு இப்ப நான் தாத்தா செத்ததுக்கு நீ அழுதியான்னு கேட்ட உடனே அப்படி பேச்ச மாத்திரியா?
ஏல, இந்த டீ போட்டு எடுத்துட்டு வர, நீ போய் எடுத்துட்டு வர. என்னமோ தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
சரியான ஆளுதான். இம்புட்டு நேரம் எப்படி ஒப்பாரி வச்ச? உன்னை அப்படி கேட்ட உடனே எங்க இந்த பையனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சே, நம்மளையே கேள்வி கேட்கறானே அப்படின்னு விரட்டி முடுக்கிற, அப்படித்தானே?
ஆமா, போனவா போயிட்டா, அதுக்கு என்ன செய்ய? ஒப்பாரி வச்சு ஊரை கூட்டிகிட்டே உட்காந்துருந்தா சரியாயிருமா? ஏ வயசானா போவத்தான் செய்வா. அதுக்கு என்ன செய்ய? மனசை தத்திக்கிட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்.
ஓ, இப்பதான் உங்களுக்கு புத்தி வந்திருக்கு, அப்படித்தானே? சரியான ஆளுதான் கிழவி, நீ லேசுப்பட்ட ஆள் கிடையாது.
இல்ல ஐயா, நீ உங்க தாத்தாவே உரிச்சி வச்சிருக்க. அதான் உன்னை பார்க்குற நேரம்லாம் எனக்கு அவரை பார்த்த மாதிரியே இருக்கும். அதான் என் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி மனசை ஆத்திக்கிட்டு இருக்கேன். சரி, உன் கையால ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாயா.
சீ, எப்படி பேச்ச மாத்திர? உன்னை கொண்டு அப்படியே அரசியல்ல நிப்பாட்டினா எல்லாரும் ஓட்டும் உனக்கு தான் விழும். எப்ப எப்படி பேசுறேன்னே தெரியாது. சரியான ஆளத்தான் இருப்ப போல.
ஆமல, இப்ப நான் பேசுறதுதான் தப்பா போச்சு. ஏதோ மனசு வருத்தமா இருந்துச்சு, அழுதுட்டேன். அது ஒரு தப்பா? நீ சொன்ன உடனே தான் புரியுது. வயசானா போய் சேரத்தான் செய்வாவோ, இதுல என்ன இருக்கு? அவ இன்னைக்கு போனா நான் நாளைக்கு போறேன். ஒப்பாரி வச்சு ஊரை கூட்டினது தப்பு தான். போயா போய் ஐயா கையால ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா.
நல்லா சமாளிக்கிற, ஆனா உன்ன மாதிரி சமாளிக்கிறதுக்கு ஊர்ல ஆளே கிடையாது.
யாத்தா, தாத்தனை வித்துருவான் போல இருக்கு. சரியான ஆளா இருக்கானே, டபக்குன்னு கேட்டுப்பட்டானே. தாத்தா செத்ததுக்கு அழுதியா? ஃப்ரெண்டு செத்தானா ஃப்ரெண்டு, அதுக்கு அழுதுன்னு கேக்குறானே, என்ன பதில சொல்லுவேன்? நான் ஒரு கூறு கட்டவன், மனசாத்த முடியாம இப்படி கத்தியா அழுறது.
என்ன முழிக்கிற? இந்தா, படிக்கிறத கெடுத்து விட்டுட்டியே. டீய குடிச்சிட்டு நல்ல தெம்பா இன்னும் கொஞ்ச நேரம் ஒப்பாரி வச்சு அழு, சரியா?
அட பால, என்னத்தையா சொல்லாத. ஏன் ஐயா, நான் ஏன் அழப்பறேன்? நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
இதுக்கு ஒன்றும் குறைச்சல. புடி, டீய குடி.
சரியில்ல சரியில்ல.